ஓம் அருள்மிகு வெற்றி விநாயகரை போற்றி. நான் லதா. இன்றைக்கி நம்ம அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் திருக்கோவில், அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் திருக்கோவில், வினோபாநகர், கிழக்கு தாம்பரம், சென்னை 600059 என்ற முகவரியில் அமைந்திருக்கிற அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் திருக்கோவில் 15ஆம் ஆண்டு தீமிதி திருவிழா, ஆடி திருவிழா அழைப்பிதழ் இது. எல்லாருமே இந்த தீமிதி திருவிழா மற்றும் இந்த கோயில்களில் நடக்கிற தொடர்ந்து எல்லா விசேஷங்களிலும் பங்கெடுத்துக்கணும்னு அன்போடு அழைக்கிறோம். நாள் 11/8/2024, 12/8/2024, 13/8/2024, ஞாயிற்றுக்கிழமை முதல் செவ்வாய்க்கிழமை வரை. இன்றைக்கு இந்த தீமிதி நிகழ்ச்சி, இந்த கட்டைகளை வந்து எல்லாருமே பக்தர்கள் வந்து ரொம்ப பக்தியோடு இந்த நெருப்பில் வச்சு தீமிதி திருவிழா அம்மனுடைய ஆசீர்வாதத்தினால இன்றைக்கு நடைபெற இருக்கிறது சிறப்பாக. அதனாலும் நம்மளும் நம்ம யூடியூப் சார்பாக, நம்ம சொந்தங்கள் சார்பாக, உலக மக்கள் அனைவரின் சார்பாகவும் இந்த கட்டைகளை வந்து அழகாக நம்ம இங்கே வைக்க போகிறோம். அதனால் நான் எல்லாருக்குமே வேண்டிக்கிட்டு பக்தியோடு இந்த நெருப்பில் நான் எல்லாருக்காகவும் வேண்டிக்கிட்டு நான் இந்த கட்டையை வச்சுருக்கேன். இந்த விழாவை வந்து சிறப்பாக ஏற்பாடு செஞ்சவங்க யாருன்னா சக்தி மனோகரன் குழுவினர் தீமிதி திருவிழா. சக்தி மனோகரன் குழுவினரின் தீமிதி திருவிழா. 9566276894 இவங்களுடைய கான்டாக்ட் நம்பர்.